ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மாடியில் சின்னதாக ஒரு தோட்டம் வச்சுருக்குறோங்க. அதில் காய்கறிங்க தாங்க அதிகமாக வச்சுருப்போம். கீழே வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற இடத்துல நிறையா பூச்செடிங்க வச்சுருக்கோங்க. அதெல்லாம் நான் வீடியோவில் உங்களுக்கு நிறையாவே காமிச்சிருப்பேன். இது இப்போ மாடியில் வந்து 1 2 தாங்க பூச்செடி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு காய் தாங்க வச்சுருக்கோம். வீட்டுக்கு தேவையான காய்கறி எடுத்துக்கலான்ட்டு மாடியில் வச்சுருக்கோங்க. சின்னதாக தாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இது பாருங்கள், கத்திரிக்காய் செடி. இந்த செடி இப்போ தான் ஆடிப்பட்டது தாங்க எல்லாம் விதைச்சி விட்டேன். வீடியோ உங்களுக்கு ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன். இது பாருங்கள், உருளைக்கிழங்கு செடியோடு நம்ம பொன்னாங்கண்ணி கீரையும் வச்சுருக்கோம். இந்த கீரை எடுக்கிறதாங்க இப்போ மாடிக்கே நான் வந்தேன். அப்படியே ஒரு வீடியோ எடுத்துடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கிறேன். இது பாருங்கள், நல்லாவே செழிப்பாக இருக்குது. இந்த கீரையே நமக்கு வந்துட்டு ஒரு வேளைக்கு கரெக்டாக இருக்குங்க. 2 நாளைக்கு முன்னாடி தாங்க பாலக்கீரை எடுத்தேன். நான் வாரத்தில் 3 நாள் கீரையே எடுத்துக்குவேங்க. இது வந்து நமக்கு வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது வந்து நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குங்க. பொன்னாங்கண்ணி கீரைலாம் நம்ம போய் கடையில் கேட்கும்போது நமக்கு கிடைக்காதுங்க. இதே நம்ம தோட்டத்தில் இருக்கும்போது நமக்கு எப்போ வேணுமோ அப்போ எடுத்துக்கலாம். கீரையை பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. நான் தண்டங்கீரை, சிவப்பு கீரைலாம் ஆல்ரெடி எடுத்த வீடியோலாம் போட்டிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் கட் பண்ணியிருப்பேன். வெண்டைக்காய் செடி பாருங்கள், சின்னதுலேயே காய் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஒரு 3 காய் இருக்குதுங்க, எடுத்துக்கலாம். இல்லைன்னா முத்திரும். வெண்டைக்காய் காய் வைக்கும் போதே முத்துறதுக்கு முன்னாடியே எடுத்துருங்க. இல்லைன்னா அது காய் வந்து முத்த விட்டுட்டோன்னா அதிகமாக காய் வைக்காது. கையோடு எடுத்துட்டிங்கன்னா காய் வரும். பாருங்கள், இது கூடவே நம்ம முள்ளங்கி நிறைய வச்சுருக்குறோம். பார்த்திங்கன்னாவே தெரியும், வெண்டைக்காய் செடி இந்த முள்ளங்கி நல்லா இப்போ தாங்க பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்காங்க பாருங்கள். நம்ம இதுக்கெல்லாம் வந்துட்டு எந்த உரமுமே கொடுக்கறது இல்லைங்க. நான் எப்பயுமே வந்து வீட்டில் இருக்க ஆட்டுப்புழுக்கை, மாட்டு சாண உரம் இது தாங்க கொடுத்துட்ருக்குறேன். பார்த்திங்கன்னாவே தெரியும். கத்திரிக்காய் செடியில் எல்லாம் நான் இலைய எடுத்துட்டேங்க. ஏன்னா மாவு பூச்சி வந்து இப்போ சீசனுக்கு அதிகமாக வரும். முடிஞ்ச அளவுக்கு கத்திரிக்காய் செடியில் இலை இல்லாமல் வச்சிட்டோன்னா பூ வைக்கும் போது நல்லா வருவாங்க. அப்போ இலை விட்டுக்கலாங்க. இது பாருங்கள், மிளகா செடி. இது குடமிளகா செடி நிறையா மொட்டு வச்சிருக்கு. இது பாருங்கள், கிருஷ்ண கமலி செடி. இவங்க நல்லாவே இப்போ தான் தளிர் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா புதினா தாங்க. நம்ம ஆல்ரெடி புதினா ஒரு கவரில் வச்சுருக்கோம், அதுலேருந்து மாற்றி வச்சுருக்கேன். இதுலேயும் பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரையும் திராட்சை கொடியும் வச்சுருக்கோங்க. இப்போ தான் தளிர்ந்து வருது. இது எல்லாமே மார்னிங் குளோரிங்க. 4 கலர் இதில் இருக்குது. இதெல்லாம் நம்ம கீழே தாங்க எடுத்து வைக்கணும். பாருங்கள், நல்லாவே செழிப்பாக இருக்கிறாங்க பாருங்கள். இதில் வந்து மாவு பூச்சி வராமல் நம்ம பார்த்துக்கணும். இது வந்து சம்மங்கி செடிங்க. இப்போ தான் வாங்கி வச்சுருக்கிறேன். நல்லாவே தளிர் வந்துட்டுருக்குது. இது பாருங்கள், சிலோன் பசலைக்கீரை. இதையும் நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இது எடுத்துட்டோன்னா நமக்கு தேவையானப்போ அது தளிர்ந்து வந்துடும், நல்லா செழிப்பாகவே வரும். இது பாருங்கள், தண்ணி அதிகமாக கொடுத்தோன்னா செடி அழுகி போயிடும். பார்த்திங்கன்னாவே தெரியும்.
இது கூட கத்திரிக்காய் செடி கூட ஒரு செடி இருக்குதுங்க. கத்திரிக்காய் செடியில் இலை இல்லாததெல்லாம் அதிகமாக தெரியலைங்க. நான் எப்போவுமே வீடியோ வந்து சாயங்காலமாக தாங்க எடுப்பேன். காலையில் பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்ப சமைக்க வேலை கரெக்டாக இருக்குங்க. அந்த நேரத்தில் வீடியோ எடுத்தோன்னா நம்மளால் வேலையை பார்க்க முடியாதுங்க இல்லையா? அதனால் அதையே விட்டுட்டு சாயங்காலம் டைமில் தாங்க நான் வீடியோ எடுக்கிறது. இப்போவே நல்லா டைம் ஆகிடுச்சி. வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேகமாக எடுத்துகிட்டு போயிடலாம். இது பாருங்கள், பால்சம் செடி நிறைய மொட்டு வச்சுருக்குது. இது ஒயிட் கலருங்க. பூவு பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குதுன்னு சொல்லிட்டு. இது கூடயே பாருங்கள், தக்காளி கன்றில் நிறைய மொட்டு வச்சிட்ருக்குறாங்க. ஒரு சில செடியில் பிஞ்சு கூட வந்துடுச்சு. இதுலேயும் பாருங்கள், முள்ளங்கி நிறைய வச்சுருக்கிறேன். முள்ளங்கி தாங்க நல்லா செழிப்பாகவே வராங்க. அது கூட தண்டங்கீரை கூட இருக்குது பாருங்கள். நமக்கு தண்டங்கீரை வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இதில் பாருங்கள், பருப்பு கீரை கூட இருக்குது. நம்ம வந்து ஒரு செடி வச்சோன்னா அதில் தண்டங்கீரை, பருப்பு கீரை, சாரணைக்கீரைலாம் அதுவாகவே வந்துடுங்க. நம்ம தூக்கி போட வேண்டாம். இதெல்லாம் எல்லா கீரையுமே கலெக்ஷன் பண்ணிவிட்டு எல்லாம் ஒன்றா போட்டு பருப்பு கூட போட்டு வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் அப்படி தாங்க ஒரு ஒரு நாள் வந்துட்டு எல்லா கீரையும் கலந்து போட்டு தாங்க சமைப்பேன். நல்லாயிருக்கும். இதிலே பாருங்கள், தண்டங்கீரை வந்து வெண்டைக்காய் செடி தான் நான் வச்சுருக்கிறேன். அது கூட தண்டங்கீரை வந்திருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஒரு பூச்சி கூட இல்லாமல் நம்மளே விதை போட்டு வளர்த்தா கூட இந்த அளவுக்கு செடி வராதுங்க. இதில் பாருங்கள், ஒரு சாரணைக்கீரை கூட இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. கீரைங்க வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. எந்த கீரை கிடைச்சாலும் தூக்கி போட்டுறாதீங்க. நம்ம விதை போட்டு தான் வளர்க்கணும் இல்லைங்க. நம்ம எந்த செடியாவது ஒன்று வச்சோன்னா அது கூட அதுவாக வந்துடுங்க. கையோடு நம்ம செடிங்களுக்கு நடுவில் களை இருந்தால் அதையும் எடுத்து போட்டுருங்க. பாருங்கள், இந்த பக்கம் கத்திரிக்காய் தக்காளி செடி நல்லாவே பூ வச்சுருக்குது பாருங்கள். இப்போல்லாம் தக்காளி விலை அதிகமாகவே இருக்குங்க. நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா நம்ம வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் செடி கூட 3 மிளகா செடி இருக்குது. இது பாருங்கள், அலமண்டா செடி தான். இப்போ தான் தளிர் நல்லா வந்துட்டுருக்குது. கூடவே ஒரு பால்சம் செடி கூட இருக்குதுங்க. இது பாருங்கள், இந்த பக்கம் வல்லாரைக்கீரை. வல்லாரைக்கீரை நான் வாரத்தில் ஒரு டைம் எடுப்பேங்க. இப்போ தான் எடுத்துருக்குறேன். இப்போ இந்த வாரம் இதை எடுக்க வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி நம்மக்கிட்ட கீரையே நிறையா இருக்குது. வல்லாரைக்கீரை வந்து நமக்கு மூளைக்கு ரொம்ப நல்லதுங்க. அது கூட ஒரு பாலக்கீரை இருக்கு பாருங்கள். எக்ஸாம் டைம்லாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. இது பாருங்கள், தக்காளி செடி நான் நிறையவே வச்சு விட்ருக்கேங்க. தரையில் கீழே வந்து நிறையா இருக்குதுங்க. மிளகா செடி, தக்காளி செடிலாம் வச்சுருக்கிறேன். ஏன்னா நான் போன சீசனில் மிளகா நிறைய எடுத்தேங்க. மோர் மிளகாலாம் போட்டுட்டு நிறைய வந்துச்சு. இந்த வாட்டி மழை பெய்கிற டைம் தாங்க மாற்றி வைக்கணும். நாற்று நிறையவே விட்டு வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், சங்குப்பூ செடி, அடுக்கு செடி தாங்க. இது வந்து சிகப்பு கனகாம்பரங்க. இப்போ தான் வாங்கி வச்சுருக்கிறேன். கற்பூரவள்ளி. இது பாருங்கள், தக்காளி செடி.
பார்த்திங்கனாவே தெரியும். இதில் ஒரு 4 வகையான தக்காளி செடி தாங்க வச்சுருக்கேன். என்கிட்ட அதிக கலெக்ஷன்லாம் இல்லைங்க. என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நான் பண்ணிகிட்ருக்கேங்க. இது பாருங்கள், மருகு செடி சின்னதாக வாங்கி வச்சேன். நல்லா அழகாகவே தளர்ந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் செடி தாங்க. இதுலேயும் பாருங்கள், சின்ன செடி தாங்க. எல்லாத்துலேயுமே மொட்டு வச்சுருக்குறாங்க. பாருங்கள், கருவேப்பிலை எவ்வளோ தள தளன்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு. கொத்தவரங்காய் செடி நான் போன வாரம் தான் வீடியோ போட்டிருப்பேங்க. பூவாக இருந்துச்சு. இப்போ இந்த வாரத்தில் பாருங்கள், நல்லா காய வைக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லா செடியிலையுமே நிறையாவே காய் இருக்குது பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா பூவும் நிறையா இருக்குது, காயும் நிறையா இருக்குதுங்க. நம்ம இது கூட அரிசி கழுவு தண்ணியெல்லாம் ஊற்றி விட்ருவோங்க. இது பாலக்கீரைங்க. நான் ரெண்டு தாங்க இந்த கீரை எடுத்தேன். இந்த இலை இருக்குது பாருங்கள், முகத்தில் பரு எதாவது இருந்துச்சுன்னா இந்த பாலை வச்சிங்கன்னா பரு கீழே விழுந்துருங்க. அவ்வளோ நல்லா எஃபெக்ட் ஆனதுங்க அது. இது பாருங்கள், இலையெல்லாம் நான் தாங்க கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். எல்லாத்துலேயும் மொட்டு வச்சுருக்குது. சீக்கிரமாகவே இவங்க வளர்ந்து வந்துடுவாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது புதினா தாங்க. இது பாருங்கள், நல்லாவே தள தளன்னு இருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, வெங்காயத்தோல் இருக்குதுங்களா, அதை நைட்டே ஊற வச்சு இதில் ஊற்றி விட்டுருவேங்க. நல்லாவே வந்துடுவாங்க. அதே மாதிரி நம்ம புதினாவை எந்த அளவுக்கு கட் பண்ணி விட்றோமோ அந்த அளவுக்கு செடி நல்லாவே இருப்பாங்கங்க. இது பாருங்கள், நம்ம நைட்டுக்கு காலைக்கு வேணுங்கிறத நைட்டே எடுத்து வச்சிடலாங்க. எனக்கு காலைல கொஞ்சம் தேவைப்படுதுங்க சட்னி வைக்கிறதுக்கு, அதை நான் இப்போவே எடுத்துக்கிறேன். இது பாருங்கள், நல்லாவே வேர் பிடிச்சிருக்குறாங்க. நமக்கு எலசாவே எடுத்துக்கலாம். அப்போ தான் சட்னி கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருக்கும். இது பாருங்கள், இது கூட நீங்கள் வந்துட்டு சாணி இருக்குதுங்களா, மாட்டு உரம் கொஞ்சம் அதை போட்டு விட்டிங்கன்னா நல்லா அதுவும் நல்லா வருங்க. இதுக்காக நம்ம வந்து அதிகமாக வந்து தண்ணி கொடுக்க வேண்டாங்க. ஓரளவுக்கு கொடுத்தீங்கன்னாவே செடி நல்லா வருவாங்க. பாருங்கள், சம்மங்கி செடி. சம்மங்கி செடி பார்த்திங்கன்னா இப்போ தான் நல்லா வந்துட்டுருக்குறாங்க. இன்னும் மொட்டு வைக்கலை. சம்மங்கி செடியோட சரங்கொன்ற மரம் ஒன்று ரெண்டு இருக்குது பாருங்கள். இதுவும் மழை இந்த பக்கம் மழையே இல்லைங்க. மழை பெஞ்சுதுன்னா எல்லா பக்கமும் மழைன்னு சொல்கிறாங்கங்க. ஆனால் இந்த பக்கம் மழையே பெய்யறதில்ல. மழை பெஞ்சுனா இந்த செடியை மாற்றி வைக்கணும். நானும் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்க. இது பாருங்கள், பால்சம் செடி. இது கூட மயில் மாணிக்கம் இருக்குது. பார்த்திங்கன்னாவே தெரியும். பால்சம் செடி ஒரு 4 கலர் 5 கலர் என்கிட்ட இருக்குதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற விதையவே எடுத்து இந்த சீசனுக்கும் போட்டிருக்கிறேன். இது பாருங்கள், மயில் மாணிக்கம் பிங்க் கலருங்க. இது நல்லாவே வந்திருக்குறாங்க. இது குடமிளகா செடி. இதில் பாருங்கள், இது ஒரு மிளகா செடி. ஆனால் இது நிறைய நாற்று விட்டு வச்சுருக்கோங்க. இதெல்லாம் வந்துட்டு வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்குது, அங்கே வைக்கணுங்க. இது செம்பருத்தி செடிங்க. இது பாருங்கள், பசலைக்கீரை. இதை வந்துட்டு இப்போ நமக்கு வேண்டாம், சும்மா லைட்டாக கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கலாங்க. பசலைக்கீரை நிறையவே இருக்குது. இது ஒரு நாள் எடுத்தோன்னா நமக்கு வேணுங்கிற அளவுக்கு செஞ்சுக்க முடியும். பார்த்திங்கன்னா தெரியும், இவங்க பட ஆரம்பிச்சிட்டாங்க. அது கூடயே வந்து மாசி பத்திரி இருக்குது பாருங்கள், நல்லா வாசமாக இருக்குங்க. சங்குப்பூ செடிங்க இப்போ தான் கொடி விட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது கூடயே இந்த பூ பேர் எனக்கு தெரியாதுங்க. நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட கேட்டிருப்பேன். அந்த செடி தாங்க, இந்த இதோட செடி தாங்க அங்கே வச்சுருக்கிறேன். இதோட விதை நிறைய போட்டு விட்ருக்கேன், முளைச்சி வந்துட்டுருக்குது. பாருங்கள், இந்த செடி பேர் கார்டனியான்னு நினைக்கிறேங்க. எனக்கு அந்த செடி பேர் தெரியலை.
இங்கே பாருங்கள், செவந்தி பூ செடி. நான் சொன்னாங்களே விதை போட்டிருக்கேன்னு, எவ்வளோ அழகாக நம்ம வீட்டில் இருக்கிற செடி தாங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இது பாருங்கள், சிகப்பு கலர் டிசம்பர் கட்டிங் எடுத்து வச்சிட்ருக்கிறேன். இது சரபரா செடி இருக்குதுங்களா, அதுதாங்க. இதுலேயும் விதைங்க போட்டு விட்ருக்குறேன், வந்துட்டுருக்குறாங்க. ட்ரைன் லில்லிங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இது மழை காலத்தில் மட்டும்தாங்க பூத்துட்ருக்கும். இது சீனியா பூவு. இந்த பூவை அப்படியே நான் விதைக்கி எடுத்து வச்சுருவேங்க. இது சிகப்பு டிசம்பருங்க. நான் எல்லாமே இதெல்லாம் கட்டிங்கில் வளர்க்குறது தாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், சின்ன செடி தான். இது ட்ரைன் லில்லி எல்லோ கலருங்க. இது செவந்தி பூவு. வெண்டைக்காய் செடி நாற்று விட்டு வச்சுருக்குறாங்க. இது கொத்தவரங்காய் செடி நாற்று தாங்க. இதை மாற்றி கீழே வைக்கணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து அழகு செடிங்க. நான் சொல்லியிருப்பேன் 4-5 கலர் இருக்குன்ட்டு. இதிலே பால்சம் செடி தாங்க எல்லாம் பூத்துட்ருக்குறாங்க. இந்த பக்கம் டேபிள் ரோஸ் ரேர் கலர்லாம் மேலே வச்சுருக்குறாங்க. இது எல்லா செடியிலையுமே ஒவ்வொரு கலர் இருக்குதுங்க. இது நம்ம வீட்டுக்கு முன்னாடியும் வச்சுருக்குறோங்க. ஆனால் சாம்பிளுக்கு மேலே வச்சுருக்கிறேன். இது பாருங்கள், பாவக்காய் கொடியெல்லாம் காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், கற்பூரவள்ளி செடி தான். எல்லா பாவக்காவும் காயும் பூவுமா தாங்க இருக்கிறாங்க. இப்போ எல்லா கொடி வகைங்கள்லாம் காய் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், பிஞ்சு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூவும் எவ்வளோ பூத்துருக்குதுன்னு பாருங்கள். இதுலேயும் காய் வந்திருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா சொர பிஞ்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதே செடி தாங்க. மிளகா நாற்று விட்டு வச்சுருக்குறோங்க. இது கொஞ்சம் மழை பெஞ்சுன்னா எடுத்து கீழே வைக்கணும். பாவக்கொடி, சூரியகாந்தி பூ தாங்க. இந்த செடிக்கு இப்போ தாங்க பூச்சி இருந்துச்சு. இதுக்கு வேப்ப இலை தெளித்து விட்டதுக்கப்புறம் நல்லாயிடுச்சுங்க. இது பாருங்கள், பிஞ்சு நல்லா இருக்குதுங்க இல்லையா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு பிஞ்சு வந்திருக்கும். எல்லா செடியிலையுமே இப்போ பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன செடிங்க தாங்க எல்லாமே இப்போ வச்சது தான். ஆனால் எல்லாத்துலேயுமே பிஞ்சு இருக்கும் பார்த்தீங்களா. இதுலேயும் பிஞ்சு இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சு வச்சுருப்பாங்க எல்லாமே. ஆனால் செடி வந்து மண் கம்மியாக வச்சுட்டேங்க. அதனால் கொஞ்சம் காய் கம்மியாக தான் வைக்கிது. நம்ம அடுத்த தடவை வைக்கும் போது பெரிய கேரி பேக்கில் தாங்க வைக்கணும். இந்த டைம் சின்னதில் வச்சு விட்டுட்டேன். கீரை போடுற இதில் கேரி பேக்கில் வச்சு விட்டேன். இங்கே பாருங்கள், தர்பூசணி. இந்த காய் வந்துட்டு ஒரே ஒரு காய் தாங்க வந்திருக்குது. இந்த செடி வந்துட்டு அந்தளவுக்கு உரம் கொடுக்கறது இல்லைங்க. கத்திரிக்காய் செடியில் மொட்டு வச்சுருக்குது. இது பாருங்கள், பாவக்காய் கொடி. இவங்களும் படர ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோதாங்க. இது எங்கள் வீட்டில் சின்னதாக ஆரம்பிச்சிருக்கிறோம். வீட்டுக்கு கீழே நிறைய செடிங்க வச்சுருக்கோங்க. பூச்செடி, மரங்க, பழங்க எல்லாம் கீழே தாங்க நிறைய இருக்குது. சுண்டக்காய் செடி, முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் கீழே நிறையாவே காய் வச்சிட்ருக்குறாங்க. அதை இன்னொரு நாள் வீடியோ போடுறேங்க. நிறைய பூவு, டிசம்பர் பூவெல்லாம் நிறையாவே நம்ம வீட்டில் பூத்துட்ருக்குது. இப்போ மேலே வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறிங்களும் சின்னதாக ஆரம்பிச்சிருக்குறோங்க. இது ஃபஸ்ட் டைம் பண்ணுறதால கொஞ்சம் இதாக வரலைங்க. இதெல்லாம் ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. இவ்வளோ தாங்க இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டில் எடுத்த அறுவடை. எல்லாமே கீரை வகைங்க தான். புதினா, பொன்னாங்கண்ணி கீரை, பாலக்கீரை இது தாங்க எடுத்துருக்குறோம். 2 வெண்டைக்காய் இருக்குதுங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.